நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அமைதியும் அருளும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்திய தேர்தல் ஆணையம், Election Commission of India E C I என்று சொல்லப்படுகிற நமது இந்திய தேர்தல் ஆணையம் இன்னும் சில தினங்களில் தமிழகத்தில் S I R நடவடிக்கையில் இறங்குவதாக அறிவித்திருக்கிறது. S I R என்று சொல்லப்படுகிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லப்படுகிற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற அந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தமிழகத்தில் நடத்துவதாக, அந்த நடவடிக்கையின் கீழ் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நடத்துவதாக வீடுகள் தோறும் சென்று அந்த எஸ்ஐஆரை அமுல்படுத்துவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த S I R தமிழகத்தில் நடத்தப்படக்கூடாது, இந்த நடவடிக்கையின் கீழ் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடாது என்று நமது தமிழக முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட அனைத்து கட்சிகளுமே பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர, பாஜகவுக்கு மதவாத தீய சக்தியாக இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு மத்தியில் சில மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த எஸ்ஐஆரை நடத்தக்கூடாது, S I R பணிகளை தமிழகத்திலே மேற்கொள்ளக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கிறது. இந்த S I R என்ற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவதால், அது சம்பந்தப்பட்ட பணிகளை மேற்கொள்வதால் நமக்கு ஏதும் பிரச்சனைகள் ஏற்படுமா என்று சொன்னால் பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பல முறை நாம் நம் உரைகளிலே சொல்லியிருக்கிறோம். மீடியாக்களிலே இந்த செய்தியை அதிகமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதத்தில் பீகார் மாநிலத்துக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட பீகார் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக மாநில தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த பீகார் மாநில தேர்தலுக்கு முன்பாக இதே இந்திய தேர்தல் ஆணையம் இந்த S I R நடவடிக்கையின் மூலமாக சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொண்டு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையின் மூலமாக நிறைய வாக்காளர்களை, பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிறைய வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிய அந்த சம்பவம், அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னும் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதாவது S I R நடவடிக்கையின் மூலமாக எத்தனை லட்சம் வாக்காளர்கள் பீகார் மாநிலத்திலே இருந்து வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்பதை நீங்களெல்லாம் அறிவீர்கள். ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள் பீகார் மாநிலத்தில். அதாவது இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலம், பெரிய மாநிலம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளை விட அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலம் பீகார் மாநிலம். இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஒரு மாநிலம், வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய மாநிலம் என்று பல வல்லுநர்கள் பல ஆண்டுகளாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஒரு மாநிலமான, பெரிய மாநிலமான இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட அந்த மாநிலத்தில் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொண்ட இந்திய தேர்தல் ஆணையம் அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியிருக்கிறது. இதை காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நிபுணர்களை வைத்து கண்டுபிடித்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நடந்து விசாரணைக்கு வந்தது. இந்திய தேர்தல் ஆணையத்தை அழைத்து உச்சநீதிமன்றம் கேட்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் சரியான ஒரு பதிலை இன்று வரை தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்திலும் அந்த பதிலை சொல்லவில்லை, நாட்டு மக்களிடத்திலும் சரியாக சொல்லவில்லை. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எதற்காக நீக்கப்பட்டார்கள்? ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்தவர்கள், பல தேர்தல்களில் வாக்களித்தவர்கள், ஓட்டு போட்டவர்கள் எதற்காக வேண்டி வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்ற அந்த உண்மை காரணத்தை, சரியான அறிவுபூர்வமான ஒரு காரியத்தை உச்சநீதிமன்றத்திலோ அல்லது நாட்டு மக்களிடத்திலோ இந்திய தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இன்று அதே நட நடைமுறை நடைமுறையை நடவடிக்கையை தமிழகத்திலும் மேற்கொள்ள இருக்கிறது. அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகிறது. நமக்கெல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்திலே சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அப்போ அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த பணிகளை மேற்கொண்டு இந்திய வாக்காளர்களாக இருக்கக்கூடிய தமிழக வாக்காளர்கள் நிறைய பேர்களை இந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வாக்கு என்பது நம்முடைய உரிமை. நாம் இந்திய குடிமகன் என்பதற்கு ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டால் நாம் ஓட்டு போடுவது. நாம் இந்திய குடிமகன் என்பதற்கு அடையாளமே ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமை என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்மை ஆளக்கூடிய முதலமைச்சரில் இருந்து நம் நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் வரைக்கும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை நம் நாட்டு சட்டம், ஜனநாயக நாடான இந்திய நாடு, இந்திய நம் நாட்டு சட்டம், நம்முடைய ஜனநாயகம் நமக்கு தந்திருக்கிறது. நமக்கு இந்திய குடிமகன் என்ற அந்த உரிமை இருக்கிறதே, அது மிக முக்கியமான உரிமை. அந்த ஓட்டுரிமை இல்லாமல் போகிறது நம்முடைய குடியுரிமையை நம்மள்ட்ட இருந்து பறிக்கிறதுக்கு சமம். நமக்கு ஓட்டுரிமை இல்லைன்னு சொன்னால் நமக்கு இவ்வளவு நாட்களாக நம்மளுக்கு இருந்த அந்த ஓட்டுரிமையை இந்திய தேர்தல் ஆணையமோ அல்லது மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மதவாத பாஜகவோ நம்முடைய ஓட்டுரிமையை பறித்தது என்று சொன்னால் நம்முடைய குடியுரிமையை பறிப்பதற்கு சமம் ஓட்டுரிமை இல்லாமல் ஆக்குவது. ஆனால் தேர்தல் கமிஷன் சொல்கிறது, முறையான வாக்காளர்களை நாங்கள் நீக்க மாட்டோம், போலி வாக்காளர்களை நீக்குவதற்கும், அதாவது பொய்யான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு மறுசீரமைப்பு செய்யப்படுவதற்குத்தான் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எஸ்ஐஆர் நடவடிக்கை மூலமாக போலி வாக்காளர்களை களையெடுப்பதில் எந்த ஒரு தப்பும் குற்றமும் இல்லை. போலி வாக்காளர்கள் கண்டிப்பாக களையெடுக்கப்பட வேண்டும். உண்மையான வாக்காளர்கள் தான் வாக்களிப்பதற்கு தகுதி உள்ளவர்கள். போலி வாக்காளர்கள் பொய்யாக, அதாவது போலியான முறையில் ஓட்டு உரிமை பெற்றவர்கள் கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் உண்மையான வாக்காளர்கள், அதிலும் குறிப்பாக முஸ்லிம் வாக்காளர்கள் நீக்கப்படுவார்களேயானால் அவர்களுடைய ஓட்டுரிமையை பறிக்க வேண்டும் என்பதுதான் மதவாத பாஜகவுடைய கொள்கை. என்ஆர்சியை கொண்டு வந்தது, அதாவது என்ஆர்சியை கொண்டு வருவதற்கு துடிப்பது, சிஏஏவை அமுல்படுத்த துடிப்பது, ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ஆர்சி சிஏஏ நடைமுறையை, அந்த சட்டத்தை அமுல்படுத்தி முஸ்லிம்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டமாகத்தான் என்ஆர்சியிலிருந்து சிஏஏ வரைக்கும் இன்று நாம் அதை பார்த்து வருகிறோம். அப்போ அந்த முஸ்லிம்களுக்கு, இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது பாஜகவுடைய மத்திய அரசுல, அதாவது மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தாய் கழகமான ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கொள்கை என்னன்னு சொன்னால் ஓட்டுரிமை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய சதித்திட்டம். அப்போ இந்த நடவடிக்கையின் மூலமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டுரிமை பறிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது வீடுகள் தோறும் அவர்கள் செக் பண்ண வரும் பொழுது இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையின் மூலமாக வாக்காளர்கள் பட்டியல் சரிபார்க்க வரும்போது நாம் நம்முடைய வீடுகளுக்கு வருவார்களே ஆனால் சரியான ஆவணம், பாஸ்போர்ட்டில் இருந்து, ஆதாரில் இருந்து, ஓட்டர் ஐடியில் இருந்து, குடியிருப்பு ச அதாவது குடியிருப்பு சான்றிதழ் சான்றில் இருந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுகிறதோ அந்த ஆவணங்களை எல்லாம் நாம் தயாராக வைத்திருக்க வேண்டும். பொதுவாக இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை நடத்தாமல் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நாம் கோரிக்கை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எஸ்ஐஆர் என்ற இந்த நடவடிக்கை நடக்கவே கூடாது, தமிழகத்தில் இவர்கள் இந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று நாம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை வைத்து ஜனநாயக வழியிலே அவர்களுக்கு கோரிக்கை வைத்து போராடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். போராடியும் கோரிக்கை வைத்தும் இந்திய தேர்தல் ஆணையம் கேட்காமல் இதை நடைமுறைப்படுத்துமேயானால் வீடுகள் தோறும் அந்த வாக்காளர் சரிபார்ப்பு வேலைகளுக்கு அவர்கள் வருவார்களேயானால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் என்னென்ன ஆவணங்கள் தேவையோ அதையெல்லாம் தயாராக வைத்திருக்க வேண்டும். இதில் நாம் மிக மிக கவனமாக இருப்பது நம்முடைய கடமை, ஜனநாயக கடமை. நமக்கு ஓட்டுரிமை இல்லாமல் செய்வதற்கும் நம்முடைய அதாவது அந்த ஓட்டர் லிஸ்ட் என்று சொல்லப்படுகிற வாக்காளர் பட்டியலில் இருந்து நம்ம பேரை நீக்கிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு ஓட்டுரிமை இல்லாமல் போயிடுச்சு, நம்முடைய குடியுரிமையை பறித்ததற்கு சமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகாரில் நீக்கப்பட்டது போன்று இங்கு தமிழகத்தில் நீக்கப்படுவார்களா என்று சொன்னால் ஒரு சில வல்லுநர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அதுபோன்று பிரச்சனை இங்கு நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வட மாநிலத்தைச் சேர்ந்த, தமிழகத்தை சாராத பிற மாநிலங்களைச் சேர்ந்த பணியாளர்களாக, வேலைக்காரர்களாக தமிழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கோடிக்கும், அதாவது ஏறக்குறைய ஒரு கோடி பேர் அளவுக்கு வட மாநிலத்தையும் இன்ன பிற மாநிலங்களையும் சேர்ந்த பலர் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் பெருமளவு தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஓட்டு, அதாவது தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் இந்த ஒரு கோடிக்கும் அதிகமான தமிழகத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி வந்த, பொழைக்க வந்த இவர்களை தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வாக்காளர்களாக சேர்ந்தார்களேயானால் அது எல்லாமே மதவாத தீய சக்தியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு சாதகமாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நாம் கோரிக்கை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். S I R என்று சொல்லப்படுகிற இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை தமிழகத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்துக்கு நாம் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி வலியுறுத்தியும் இந்திய தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்துமேயானால் அதிலே நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர்கள் இருக்கிறதா என்று நாம் செக் பண்ணி பார்ப்பதற்கு, பரிசோதித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி நம்முடைய பெயர்கள் நீக்கப்படுமேயானால் அதற்கு உரிய காரணங்கள் சொல்லப்பட வேண்டும். எதற்காக என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது என்பதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கேள்வி கேட்டும் பதில் தரவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தில் முறையாக சென்று வழக்கு போட வேண்டும். இதை கவனத்திலே கொண்டு இந்த S I R என்ற நடவடிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் இன்னும் சில நாட்களிலே நடைமுறைப்படுத்த இருக்கிறது. தமிழக வாக்காளர்களாக இருக்கக்கூடிய நாம், அதிலும் முக்கியமாக முஸ்லிம் வாக்காளர்களாக இருக்கக்கூடிய நாம் இதில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, இதிலே கவனத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. நம்முடைய ஓட்டுரிமையை நாம் இழப்பது நம்முடைய குடியுரிமையை நாம் இழப்பதற்கு சமம் என்பதை புரிந்து எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதில் கவனமாக கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக வா கவனம் செலுத்துவதற்கு நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.